தப்பு தப்பாக பேசினே இருக்கீங்க இந்த ஷோவில்.
தப்பு தப்பாக எதுவும் பேசலையே சார். பையனை டிமோட்டிவேஷன் தான் பண்ணுறேன் சார்.
சார், நீங்கள் வந்ததுலேருந்து சரியாக பேசுகிறீங்களா?
கரெக்டாக தான் சார் பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த ஷோவில் நான் கேட்ட கேள்விக்கு எதுவுமே நீங்கள் சரியாக பேசவே இல்லை சார். நீங்கள் சரியாகவே பேசல சார். இப்போ நான் உங்களை டிமோட் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க சார்.
அப்படிதான் சார்.
இவ்வளோ பேர் முன்னாடி நான் உங்களை டிமோட்டிவேட் பண்ணல இல்லையா?
ம்,
இது உங்களுக்கு வலிக்குதா இல்லையா?
அதுதான் சார் நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக பேசிகிட்டு இருக்கேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.
நான் இருங்க சார், இருங்க சார், நான் கேட்ட கேள்வி இப்போ நான் இத்தனை பேருக்கு முன்னாடி என் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சரியாக தான் பதில் சொன்னீங்க. ஆனால் நான் உங்களை என்ன சொன்னேன்? ஒரு ஷோவில் நீங்கள் வந்து சரியாக பேச தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? அப்படி இல்லைன்னா மைக் வச்சுட்டு நீங்கள் வெளில போங்கன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சரியாக இருக்குமா? என்னடா நம்ம சரியாக தான் பேசிகிட்டு இருக்கோம், இவர் ஏன் நம்மளை இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு உங்களுக்கு தோணுதா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
இது உங்களுக்கு எவ்வளோ சார் வயசாகுது?
45 சார்.
45 வயசான அனுபவம் உள்ள பல சூழ்நிலைகளை கடந்து வந்த ஒரு மனிதனான உங்களுக்கு இது தோணும் போது 23 வயசு 24 வயசு பையனை இப்போ தான் அவன் அடுத்த ஜென்ரேஷனை பார்க்க போகிறான். உங்கள் தாத்தா பண்ணார், உங்கள் அப்பா பண்ணார், நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கல்ல, தப்பு சார் அது. அவங்ககிட்ட ஒரு பெயின் இருக்குது, ஆனால் தான் அப்பாவை இந்த இடத்துல ஒரே இடத்துல கூட அவன் கீழே இறக்கவே இல்லை. அவன் வார்த்தையில் ரொம்ப கவனமாக கையாளுறான். எங்கள் அண்ணனை நல்லா பார்த்துக்கிறாங்க சார், என்ன அப்படின்னு வரும்போது அது என்ன பார்த்துக்கலன்னு சொல்லலை, என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது சார், அதனால என்ன கேட்க மாட்டாங்க சார். அவன் பேலன்ஸ் பண்ணுறான் அவங்கள. காயப்பட்ட புண்ணு தானா.